கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்ட முதல் நபர் இரவு ஏழு நாற்பத்தி ஏழு மணிக்கு அனுமதிக்கப்பட்டார் தொடர்ச்சியாக இருநூறுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சைக்காக கொண்டு வரப்பட்டார்கள் நான் பேசிய பிறகு தலைவாசி தொடர்பாக அனைவரும் உரையாற்றுவதற்கு வாய்ப்பு உண்டு இந்த வாய்ப்பை சபாநாயகருடன் வழங்குவார் என்று நான் நம்புகிறேன் நிச்சயம் வழங்கப் போகிறார் ஒவ்வொரு விருப்பினுடைய கருத்தும் ஆய்வு செய்யப்பட்டு நீங்கள் பேசிய கருத்து சொல்றேன் கருத்துக்களை சொல்றேன் அது ஆய்வு செய்யப்பட்டு கூட்டு முயற்சியில் வலு சேர்க்கக்கூடிய அனைத்தையும் உறுதியாக நிறைவேற்ற நடவடிக்கை எடுப்போம் என்பதை முதலிலேயே அரசின் சார்பில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் பேரவைத் தலைவர் அவர்களே கரூர் மாவட்டத்தில் நிகழ்ந்த புயல சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் மனதையும் உடுக்கியது நம் அனைவரையும் பெரும் அதிர்ச்சிக்கும் சோகத்திற்கும் உள்ளாக்கியது இறந்து போனவர்களுக்கு ஆழ்ந்த அஞ்சலியை நான் செலுத்துகிறேன் உறவுகளை இழந்தவர்கள் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தமிழக வெற்றி கழக கட்சியினுடைய தலைவர் அவருடைய அரசியல் நிகழ்ச்சி நடைபெற்றது அந்த கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் இதற்கான அனுமதியை கோரி பல்வேறு இடங்களில் அவர் அனுமதி கோரிய இடங்களில் போக்குவரத்து நெரிசல் இருக்கும் என்பதாலும் பொதுமக்களுக்கு தொல்லை ஏற்படும் என்பதாலும் பாதுகாப்பு காரணங்களாலும் அனுமதி வழங்கவில்லை இருபத்தஞ்சு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை லைட் ஹவுஸ் கார்னர் அல்லது உழவர் சந்தை பகுதியில் கூட்ட நடத்த அனுமதி கோரிய மனுவுக்கும் கூட்ட அளவு மதிப்பீடு மற்றும் பாதுகாப்பு காரணங்களால் அனுமதி வழங்க அனுமதி அனுமதி வழங்க இயலவில்லை பிறகு இருபத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அக்கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வேலுச்சாமிபுரத்தில் இருபத்தேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த அனுமதி கோரினர் அவர் கொடுத்த மனு ஏற்கப்பட்டு பதினோரு நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டது கரூர் நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு அரசின் காவல்துறையினர் சார்பாக கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன கூடுதல் மூன்று கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள் ஐந்து காவல் துணை கண்காணிப்பாளர்கள் பதினெட்டு ஆய்வாளர்கள் எழுபத்தைந்து உதவி ஆய்வாளர்கள் ஆயுதப்படை காவலர்கள் உள்ளிட்ட ஐநூற்றி பதினைந்து காவலர்கள் கரூர் மாவட்டத்திலிருந்து பாதுகாப்பு பணியில் இருந்தனர் இது மட்டுமன்றி இருந்து ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் இரண்டு ஆய்வாளர்கள் எட்டு உதவி ஆய்வாளர்கள் அறுபது ஆயுதப்படை காவலர்கள் இருபது அதி விரைவு படை காவலர்கள் என தொண்ணூத்தி ஒரு பேர் வரவழைக்கப்பட்டிருந்தனர் அன்றைய தினம் பாதுகாப்பு மணிக்காக அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் என மொத்தம் அறுநூத்தி ஆறு பேர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர் காவல்துறையை பொறுத்தவரை வழக்கமாக அரசியல் பரப்புரை கூட்டங்களுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு காவலர் எண்ணிக்கை விட அதிகமாகவே வழங்கப்பட்டிருந்தது பொதுக்கூட்ட நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களால் வருவார்கள் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் அதை விட அதிகமாக கூட்டம் வரும் என்று எதிர்பார்த்து கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன கூட்டம் நடத்த அனுமதி கோரி கொடுத்த கடிதத்தில் மாலை மூணு மணி முதல் இரவு பத்து மணி வரை என்று குறிப்பிட்டிருந்தார்கள் ஆனால் செய்தியாளர் சந்திப்பு மற்றும் சமூக ஊடகங்களில் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு கட்சி தலைவர் கரூர் வருவதாக அக்கட்சியின் பொதுச்செயலாளர் செயலாளர் தெரிவித்திருந்தார் இதனால் கரூரில் காலை முதலே மக்கள் வரத் தொடங்கிவிட்டனர் இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அக்கட்சியின் தலைவர் சென்னையில் இருந்து காலை எட்டு நாற்பது மணிக்கு புறப்பட்டு ஒன்பது இருபத்தி ஐந்து மணிக்கு திருச்சி வந்தடைந்தார் அதன் பின்னர் நாமக்கல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிறகு கரூருக்கு இரவு ஏழு மணிக்கு வந்துள்ளார் அதாவது அறிவிக்கப்பட்ட பன்னிரண்டு மணி கடந்து ஏழு மணி நேரம் கழித்துதான் வந்தார் இந்த காலதாமதம் கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணமாக அமைந்தது இங்கே அனைத்து கட்சி சார்ந்தவர்களும் இருக்கிறீர்கள் உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான் கூட்ட ஏற்பாட்டாளர்கள் சில முக்கியமான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் அவை அன்றைய தினம் கரூரில் செய்யப்படவில்லை காலை முதல் காத்திருந்த மக்களுக்கு போதிய குடிநீர் இல்லை உணவு வழங்க எந்த விதமான ஏற்பாடுகளும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்களால் செய்யப்படவில்லை இயற்கை பாதைகளை கழிக்க பெண்களால் வெளியில் செல்ல முடியவில்லை சம்பவம் நடந்த அதே வேலுச்சாமிபுரத்தில் இதற்கு இரு தினங்களுக்கு முன்பாக அதாவது இருபத்தஞ்சு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவருக்கு கலந்து கொண்ட பரப்புரை நிகழ்ச்சி நடந்துள்ளது அந்த கூட்டத்தில் முறையாக ஒருங்கிணைக்கப்பட்டு கட்டுப்பாட்டோடு நடந்து கொண்டனர் எந்தவித அசம்பாவிதமும் நடந்து முடிந்தது அதில் சுமார் பன்னிரெண்டாயிரம் முதல் பதினைந்தாயிரம் பேர் பங்கேற்றிருக்கிறார்கள் அந்த பரப்புரை கூட்டத்திற்கு சுமார் நூத்தி ஏழு காவலர்களும் முப்பது ஊர்காவல் படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர் என்பதை குறிப்பிட விரும்புகிறேன் ஆனால் அதற்கு நேர்மாறாக இந்த கட்சியினுடைய நிகழ்ச்சி நடந்துள்ளது கரூர் மாவட்ட எல்லை வீட்டுப்பாளையம் சோதனை சாவடி நிகழ்ச்சிக்கு பின் கேரவன் வாகனத்தை பின்தொடர்ந்து பெருவாரியான ரசிகர்களும் கட்சியினரும் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு வந்து கொண்டிருந்தனர் நிகழ்ச்சி நடைபெறும் பகுதியில் கூட்டம் அதிகமாக இருந்ததாலும் பிரச்சார வாகனத்தின் பின்னால் ஏராளமானோர் வந்ததாலும் கரூர் நகர உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் பிரச்சார வாகனத்தில் இருந்த ஏற்பாட்டாளர்களை அக்ஷயா மருத்துவமனை அருகே நிறுத்தி கூட்டத்தில் உரையாற்றுமாறு அறிவுறுத்தி இருக்கிறார்கள் அதற்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் முன்பே அனுமதிக்கப்பட்ட பேசுவோம் என்று பிடிவாதமாக தொடர்ந்து முன்னேறி சென்றனர் கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அக்கட்சியினுடைய இணைச் செயலாளரிடம் முறை தொடர்பு கொண்டு பிரச்சார வாகனத்தை நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டும் அவர் தாம கட்சியின் தலைவர் தனது உரையை தொடங்குமாறு கேட்டுக்கொண்டார் காவல்துறையின் வழிமுறைகளை மீறி வாகனம் அக்ஷனா மருத்துவமனையிலிருந்து இருந்து முப்பது முப்பத்தஞ்சு மீட்டர் தூரம் சென்றபோது இருபத்தும் இது நிலை செய்தது இதனால் கூட்டத்தில் பல இடங்களில் அலைமோதல் ஏற்பட்டிருக்கிறது கூட்டத்தில் இருந்த பெண்கள் மற்ற குழந்தைகள் மத்தியில பீதி மூச்சு திணறல் மயக்கம் மற்றும் நெரிசல் ஏற்பட்டது பலரும் கீழே விழுந்து மிதிப்பட்டு கூட்டத்தின் ஒரு பகுதியினர் ஜெனரேட்டர் பகுதிக்குள் நுழைந்து தகர கொட்டகையை அகற்றியும் வெளியேற முயற்சி செய்திருக்கிறார்கள் இதனால் மின்சாரம் தாக்குவதை தடுக்க ஜெனரேட்டர் ஆபரேட்டர் மின்சாரத்தை துண்டித்திருக்கிறார் நிகழ்ச்சி நடைபெற்ற இடத்தில் கூட்ட நெரிசலால் காயமடைந்தும் சோர்வினால் மயக்கமடைந்தும் மக்கள் உதவி கோருவதை கவனித்து காவல்துறையினர் மருத்துவமனை ஆம்புலன்ஸுக்கு தகவல் அனுப்பி வரவழைத்திருக்கிறார்கள் இவ்வாறு கூட்ட நெரிசல் ஏற்பட்ட போது அவர்களை ஆம்புலன்ஸ் தவிர நெரிசல் முன்பு எந்த வரவில்லை தீயணைப்பு மற்றும் மீட்பு துறையினர் மற்றும் ஆம்புலன்ஸ் மீட்புக் குழுவினர் காயமடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைத்தனர் மீட்பு பணிகளில் முழுவீச்சு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது பாஜக கட்சியினர் இரண்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை தாக்கி ஆம்புலன்ஸ் வாகனத்தை சேதப்படுத்தி இருக்கிறார்கள் இதனால் மீட்பு பணிகள் தடைப்பட்டன இது தொடர்பாக கரூர் நகர காவல் நிலையத்தில் இரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணை